நற்பவி யோகிராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருஷ்டி சுத்துறது, திருஷ்டிக்கு வந்து சாம்பிராணி போடுவீங்க எல்லாருமே. சாம்பிராணியில வந்து வெண்கடுகு, மருதாணி விதை இதெல்லாமே போடுறது வழக்கம். அதுல கூடுதலா இன்னும் கொஞ்சம் விஷயங்களை சேர்த்துக்குங்க. ஆஹ் வீட்டுக்குள்ள கண் திருஷ்டி போறதுக்கு வந்து குங்கு வெண் குங்குளியம், கருப்பு குங்குளியம், வெண்கடுகு, மருதாணி விதை இதெல்லாம் வீட்டுக்கு வெளியில வச்சு போட்டு நெ- ஒரு தடவை வீட்டை காட்டிட்டு போயிட்டீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ள பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரணும் அப்படின்னா பால் சாம்பிராணி, தரமான சாம்பிராணி போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுல கூடுதலா வில்வ பொடி, அருகம்புல் பொடி, துளசி பொடி இதெல்லாம் போடுங்க. அப்ப அந்தந்த தெய்வத்தோட அந்த எனர்ஜி, அந்த ஆற்றல் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சிரும். இருந்தாலும் இதெல்லாம் பண்றோம்மா, இருந்தாலும் எங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து இந்த இது கண் திருஷ்டி அதிகமா இருக்குங்கிறவங்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், செஞ்சு பாருங்க. ஒரு பப்பாளி காய் வாங்கிக்கோங்க. பப்பாளி பழம் கிடையாது, பப்பாளி காய் வாங்கிட்டு அதுல மேல ஹோல்ஸ் போட்டு உள்ளுக்குள்ள ஹோலா தானே இருக்கும், நிறைய ஓட்டை மாதிரி இருக்கும் இல்லைங்க, பூசணிக்காய் மாதிரி இருக்காது, நல்லா நிறைய ஓ- வெட்ட வெளி இருக்கும் உள்ள. அந்த பூசணிக்காய்க்கு அந்த சாரி அந்த பப்பாளி காய்க்குள்ள கல்லுப்பும் குங்குமமும் ரெண்டையும் கொஞ்சம் கல்லுப்பு போடுங்க, கொஞ்சம் குங்குமம் போடுங்க, கொஞ்சம் கல்லுப்பு போடு, குங்குமம் போட்டு நிறச்சிட்டு மேலே வந்து கொஞ்சம் கல்லுப்பு வச்சு அதில் கற்பூரம் வச்சு வீட்டுக்கு ஒவ்வொரு தனிநபருக்கும் சுற்றிட்டு கொண்டு போய் முச்சந்தியில போட்டு உடைச்சிருங்க இந்த பப்பாளி காயை. சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். கண் திருஷ்டினால ஏதாவது தடைகள் தாமதங்களோ இல்லை நோய்களோ எந்த பிரச்சனை, கண் திருஷ்டியால எந்த பிரச்சனை உங்க வீட்டில் இருந்தாலும் அதற்கு நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடியது இந்த பப்பாளி காய். செஞ்சு பாருங்க, கமெண்ட்ல சொல்லுங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. நன்றி. நற்பவி.